வணக்கம். அரசுக்கு ஓர் வேண்டுகோள். எழுதி வைத்து படிக்கின்றேன், இது கவிதை இல்லை. எழுந்து நின்று உரைத்திட நான் பாராளுமன்றத்தில் இல்லை. இதயத்தின் வலி, ஏமாற்றத்தின் ஆதங்கம் இவைகளையே கூறிட வந்தேன். தவறிருப்பின் மன்னிக்க. எனது உரைகளை நிறையாக்கிடும் முன்பு நம் நாட்டின் அனர்த்தத்தின் போது உயிர் நீத்த அத்தனை உறவுகளின் ஆத்மாவுக்காகவும் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். அத்தோடு நம் நாட்டு ஜனாதிபதி அவர்களின் சேவையை பாராட்டி நன்றிகளையும் உரைத்து கொண்டு எனது உள்ள குமுறல்களை மனதில் எழுந்திரும் கேள்விகளையும் முன்வைக்கின்றேன். நன்மையே நடக்கும் என்னும் எதிர்பார்ப்போடு. அயல் நாட்டில் பணிபுரிவோர் பலர் பேசுவது போல் நானும் அதே கேள்வியோடு எனது தொகுப்பை தொடங்குகின்றேன். அதாவது, ஏன் எதற்காக அயல் நாட்டில் பணியாற்றுவோருக்கு அரசு வழங்கிடும் உதவிகள் அனைத்தும் மறுக்கப்படுகின்றது? இவை தன தலைமைத்துவம் எடுத்திடும் முடிவா, இல்லை கீழ்மட்டம் காட்டும் ஆட்டமா? அயல் நாட்டில் நாங்கள் உழைப்புக்காகவே வந்துள்ளோம். ஏசி அறையில் காலை ஆட்டிக்கொண்டு இருப்போரில்லை, அடிமை போல் பயணிப்போம் பயணிப்பவை தான் இந்த வெளியூர் வாழ்க்கை. அவர்களுக்கு உதவித்தொகையை கொடுப்பதில் அரசுக்கு என்ன கஷ்டம்? இல்லை அதை பெற்று கொடுப்போருக்கு எங்கே நோவு? இதற்கு காரணம் சரியான முறையில் மக்களை கண்காணிக்காமையோடும் தான் சொல்லுவதும் சரியே என்னும் தலை தலைக்கணத்தோடும் கையாளும் கிராம சேவகரின் அலட்சிய போக்கே. தன்னோட கடமையை மறந்து மந்தை போலே இழுப்பார் கைப்பொம்மையாவதும் மக்களை மந்தை போலே நினைத்து கொள்வதும் அவர் வீட்டு சொத்தை கொடுப்பது போல் கொக்கரிப்பதும் கண்டனத்துக்குரிய செயல். இதை கண்டிப்பாக நம் அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் மக்களுக்காக கொடுத்திரும் மானியம் அனைத்தும் உண்மையிலே வறுமையில் வாடும் மக்களுக்கு போய் சேருகின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. தவறான கிராம சேவகர்களே அணிய அதிகமாகிவிட்டார்கள். அநீதியே கிராமங்கள் ஆளுகின்றது. தயவு செய்து ஐயா ஜனாதிபதி அவர்களே, தாங்கள் எத்தனையோ நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து மக்களோடு மக்களாய் வாழும் சாதாரண மனிதராய் வலம் வருகின்றீர்கள். உங்கள் சேவை எங்களின் மகிழ்ச்சி. அதற்காக பல முறை நன்றி கூறுகிறோம். உங்கள் ஆட்சியின் மாற்றத்தில் ஓர் அங்கமாக இதையும் சட்டமாக்கிக் கொள்ளுங்கள். கிராம சேவகர்கள் பலர் தங்கள் கடமைகளை சரிவர கையாளுவதில்லை.
பணி நேரத்தில் தான் ஒரு அரச ஊழியர் என்பதையே மறந்து விடுகின்றார்கள். தவறான வார்த்தை உபயோகப்படுத்துவது, தரக்குறைவான பேசுவது, இது போன்று நடந்து கொள்ளும் கிராம சேவகர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுங்கள். அப்போதுதான் தொடர் தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளுக்கு மக்கள் முகம் கொடுக்காமல் இருந்திடும் காலம் பிறந்திடும். அடுத்து முக்கியமான ஒன்று, அரசு உதவி திட்டம் என்று ஒன்று அறிவித்தால் மக்கள் வாழும் இல்லங்களுக்கு சென்று நேரடி பார்வையிலேயே பேர் பட்டியல் எடுத்து அரசிடம் சமர்ப்பிக்கும்படி அவர்களுக்கு புது சட்டம் போடுங்கள். இவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு கிராமத்தில் இருக்கும் ஒரு சிலர் ஒரு சிலர் கொடுத்திடும் பேர்களை கணக்கிட்டு வந்து அரசிடம் கொடுத்து விடுவதால் உண்மையில் பாதிப்பான பலருக்கு எவ்வித உதவியும் கிடைப்பதில்லை. கிராம சேவகர்கள் அவர்களின் கடமையை அவரே செய்திட வேண்டும் என்னும் கோட்பாடை வலியுறுத்துங்கள். இவை பலருடைய வேண்டுகோள். வெளிநாட்டில் பணியாற்றுவோர் குடும்பங்களுக்கு அரசு உதவி இல்லை, சமுத்தி இல்லை, கீவார் இல்லை, இயற்கை போரிடலில் எத்தனை தடவை வந்தாலும் அதற்கான உதவி இல்லை. இவை ஏன், என்ன காரணம்? எங்களால் நாட்டுக்கு நன்மை நடப்பதில்லையா? இவைகளை தடை செய்கின்றதற்கு அரசு ஒவ்வொரு அயல்நாட்டு பணியாளர்களுக்கும் நாட்டுக்கும் சேர்த்துத்தானே உழைக்கின்றார்கள். தன் குடும்பத்துக்காக மட்டுமில்லை, அவர்களின் உழைப்பில் கணிசமான தொகை அரசிக்கும் தான் கிடைக்கின்றது. ஆகையால் அவர்களுக்கு உங்கள் நாட்டு மக்களே அதை நினைவில் கொள்ளுங்கள். போஸ்ட் மூலம் ஓட்டு கேட்கும் திட்டம் சட்டம் இருக்கும்போது நாட்டின் தன் குடும்பத்தை விட்டு தனி ஒருவனாக உழைப்பு தேடி வந்தால் அவன் குடும்பத்துக்கே உதவி இல்லை என்பது எந்த விதத்தில் நியாயம்? ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ளே கூடி பேசும் விடயமே இவை. பரி புரிந்து கொண்டு அனைத்து மக்களுக்கு நன்மை அடையும் வண்ணம் உங்கள் திட்டங்களை கூறுங்கள் என அரசியிடம் கோரிக்கை வைக்கின்றேன்.